அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு வரப்போகும் நாட்கள்ல ஏற்படும் சாதகமான மற்றும் பாதகமான பலன் என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கன்னி ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் சளி பூட்டக்கூடியவங்களா இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனா அவங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது. கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட பேசுனா தொண தொணன்னு சொல்லிட்டு பேசி தீர்த்துடுவாங்க. மேலும் வந்துட்டு பார்க்க மட்டும்தான் அமைதியா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா உண்மையில இந்த கன்னி ராசிக்காரங்க எல்லா விஷயங்களையுமே முழுமையா சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு விரும்பக்கூடியதாகவும் இருக்கும். அவங்க அதிகமா சுதந்திரமானவங்களா இருக்குவாங்க. யார் ஒருத்தருக்கும் அடிபணிந்து இருக்க மாட்டாங்க, அடிமையாகவும் இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதுல அவங்களா முயற்சி செஞ்சு பார்க்கணும், முயற்சி செஞ்சு வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுல முழு குறிக்கோளா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு இயல்பாகவே இந்த மாதிரி தாங்க இருப்பாங்க. நிறைவான மனம் கொண்டவங்களா இருப்பாங்க. செய்யும் வேலைகளை ரொம்பவும் கச்சிதமா செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமா இருப்பாங்க. ஏதோ ஒரு வேலையை இப்போ எடுத்து செய்யற மாதிரி இருந்தா வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தை எல்லா கோணத்திலையுமே யோசிச்சு அலசி ஆராய்ஞ்சு அந்த விஷயத்தை சிறப்பாக செஞ்சு காட்டணும் அப்படின்னு வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுலையுமே முழு கவனம் செலுத்துவாங்க. கன்னி ராசிக்காரங்க மற்றவங்களை அடக்கி ஆள்பவங்களை தவிர யாருக்கும் அடங்கி இருக்க மாட்டாங்க. அதாவது அடிமையாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களால முடிந்த வரைக்குமே எல்லா விஷயத்திலையுமே அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு பொறுப்பேற்று கொண்டு அந்த பொறுப்புகளை திறம்பட செயலாற்றுவாங்க. மற்றவங்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுல முனைப்பும் பிரச்சனைகளை அவர்களே சரி செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் இயல்பாக கொண்டவங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. இருந்தாலுமே இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்குவாங்க. பிரியமானவர்கள் என்பதற்கு அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்குமே ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. அவங்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்துக்கிட்டு மதிப்பீடு செய்ய விரும்பினால் கன்னிராசிக்காரர்கள் பற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தகவல்கள் இருக்குது. அது என்னன்னா, கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் அவ்வப்போது நம்ம சொல்கிறது எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு அரைக்குறை அறிவோடு ஏதாவது காரியத்தை செஞ்சு மாட்டிக்குவாங்க. சில சமயம் இவங்க நுணுக்கமான விஷயத்தை அணுகினால் அது கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டம் தரும் வகையில் அமைஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம சொல்றது சரிதானேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லி வச்சிருவாங்க. அது தவறாக போகும் பொழுது கொஞ்சம் மன சங்கடத்துக்கு ஆளாவாங்க. அதை அவங்களால தவிர்க்கவும் முடியாது. அது அவங்களோட இயல்புங்க. ஒரு திட்டத்தை செயல்படுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய மூளை சின்ன சின்ன விரயங்களை கூட ஆராயும். எல்லாத்தையுமே நுணுக்கமாக ஆராய்வரங்களா இருந்தாலுமே ஒரு செயல்களை திறம்பட செய்வதற்கு எல்லா வகையிலுமே அவங்களுக்கு எதை செஞ்சால் எப்படி சிறப்பாக வரும் அது எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்க மிக ஆழமான எல்லா விஷயத்தையுமே சொல்கிறத கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்கன்னா தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கல் வந்து உங்களை வெளிக்கொண்டு வந்துருவாங்க.
எல்லா விஷயங்களுமே சிறப்பாக செயல்படக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வரப்போகும் நாட்கள்ல என்ன மாதிரியான கிரகநிலை மாற்றம் அமைஞ்சிருக்கு, ஒவ்வொரு கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றம் உண்டாகுமா, இல்லை ஏமாற்றம் தொடருமா, இது பற்றின தகவலை தொடர்ந்து நாம பார்க்கலாம். ஏமாற்றம் நீங்கி உங்களோட வாழ்க்கையில செல்வ நிலை உயர நீங்க சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை நல்ல வளமானதா மாறும். அது மட்டும் இல்லாம சிவபெருமான் அப்படிங்கிறவரை நீங்க அமாவாசை, பௌர்ணமி இந்த இரு தினங்கள்லையுமே வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன்களை பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனோட அருளால் உங்களோட வாழ்க்கையில இருள் நீங்கி இன்பம் பெருகி செல்வ நிலை மேலோங்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நிதானத்தோடு எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு வெற்றி பெறக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். இதன் மூலம் என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் உங்களோட வாழ்க்கையில நடந்தேறும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களோட ராசிநாதன் புதன் சகாய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அவரோட விரையாதிபதி சூரிய பகவானும் இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதுனால இந்த மாதம் கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவங்களோட ஏதாவது விரய செலவுகள் ஏற்படலாம். இல்லைன்னா உங்க கூட இருக்கிறவங்களாலையுமே ஏதாவது விரய செலவுகள் ஏற்படும் வாய்ப்பு அமையும். ஜென்மத்துல கேதுவும் ஏழில் ராகு பகவானும் இருக்கிறதுனால ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும் இந்த மாதம். வரவு நிறைய வருங்க. வரவு வந்த மறு நிமிடமே செலவும் வருங்க. வருங்காலத்தை பற்றின பயம் கொஞ்சம் உண்டாகும். பார்க்கும் குரு வக்ர இயக்கத்துல உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிச்சு சிந்திச்சு செயல்படுத்துறது நல்லதா அமையும். குரு பகவான் உக்கரம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார் குரு பகவான். இந்த மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்றிருக்கார். அவர் வந்துட்டு உங்களோட ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியா திகழ்றாருங்க. கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறும் பொழுது நன்மை அதிகரிக்க செய்வார். இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது நீங்க இல்லம் கட்டி குடியேறும் வாய்ப்புகள் அமையுங்க. சொத்து வாங்கும் யோகமும் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்த பார்த்துட்டு இது வாங்கணும்னு நீங்க ஆசை வச்சிருப்பீங்க, காசு பத்தலைன்னு அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்பவும் தள்ளி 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 போயிருக்கும். இந்த குரு வக்ரம் உங்களோட வாழ்க்கையில சொத்து சேர்க்கையை உண்டாகும். விலகி சென்ற சொந்தங்களும் இந்த சமயத்துல விரும்பி அவங்களா உங்களை தேடி வந்து சேருவாங்க. விவாக பேச்சுக்கள் கை கூடுவதற்கான அறிகுறிகள் உருவாகும். வெளிநாடு சென்று பணிபுரியணும்னு நினைச்சவங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனத்துல பணிபுரிவதற்கான அழைப்புகள் வரக்கூடலாம். அதற்கான முயற்சியை நீங்க செய்து கொண்டே வாருங்கள். கட்டாயம் விரைவில் வேலை வாய்ப்பு அமையும்.
சனி செவ்வாய் பார்வை உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, கடகத்தை சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்துல உள்ள சனி பகவானை பார்த்துட்டு இருக்கார். உங்களோட ராசிக்கு மூணு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இவர். செவ்வாய் பகவான் முரண்பாடான கிரகங்களின் பார்வையால நிறைய பிரச்சனைகள் வரும் மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குவார். நிலம் சம்பந்தமான வழக்குகள் வரலாம். நிலம் வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு வரும் பொழுது அதை நீங்க சரியா இருக்கா அப்படின்றது எல்லாமே தீர்க்கமா படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடணும். நீண்ட நாட்களுக்கு முன்பு வந்த நோய் மீண்டும் தலை தூக்குற மாதிரி இருக்கும். உத்தியோக மாற்றங்கள் திடீர்னு வரக்கூடலாம் இந்த செவ்வாய் பார்வையின் பொழுது. பொது வாழ்க்கையில உள்ளவங்க விருப்பம் இல்லாத பொறுப்புகள் வர மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படணும், கவனமா செயல்படணும். நீங்க என்ன வார்த்தைகளை பேசுறீங்க அப்படிங்கிறத கவனத்துல வச்சுக்கோங்க. ஏதோ நமக்கு தெரிஞ்சவங்க தானே, நம்ம ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லி ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டீங்கன்னா அதை பிடிச்சிட்டே பல பிரச்சனைகள் வரக்கூடுங்க. வார்த்தைகள்ல நிதானமும் கவனமும் இந்த மாதம் உங்களுக்கு தேவைப்படுது. மகர ராசியில சுக்கிர பகவான் வரும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, மகர ராசிக்கு சுக்கிர பகவான் செல்லும் பொழுது உங்களோட ராசிக்கு ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்திற்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். இதன் மூலம் தன பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும் பொழுது கஷ்டங்கள் நீங்கி புதிய திருப்பங்கள் நிறைய ஏற்படும். நினைத்த நினைத்ததை நினைத்த விஷயத்தை நினைத்த நேரத்துல செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த காலகட்டங்கள்ல ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். என்னைக்கோ வாங்கி போட்ட நிலம் விற்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடம் நல்ல விலைக்கு இப்ப வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதிக விலைக்கு விற்று நல்ல லாபம் பெறும் ஒரு நல்ல வாய்ப்பும் அமையும். உங்களுக்கு இந்த சமயத்துல வாகன யோகமும் உண்டாகி இருக்கு. புதிய வாகனம் வாங்கலாம், இல்லைன்னா வச்சிருக்க வாகனத்தை மாத்திட்டு கூட புதிய வாகனம் வாங்கலாம். இந்த சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானத்தில் இடம்பெற்றிருக்கார். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரும் வாய்ப்புகளும் கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது தவற விடாதீங்க. இந்த சமயங்களை நீங்க குடும்பத்தோட குலதெய்வ கோவில் சென்று வழிபட்டு வருவதுமே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வேண்டுதல் வச்சிருந்தா அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சா அந்த வாய்ப்பை நீங்க கட்டாயம் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்ல செல்வ நிலை உயர உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். அதன் பிறகு செவ்வாய் வக்கரம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில கொண்டு வரும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். கடக ராசியில சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களோட ராசிக்கு சகய ஸ்தானாதிபதியா இருக்காரு. இவர் வக்கரம் பெறுவது நல்ல வாய்ப்புகளை அவ்வப்போது கை நழுவ செஞ்சிரும். நாடு மாற்றம், வீடு மாற்றம் போன்றவை எண்ணத்துல இருக்குமே தவிர கொஞ்சம் எளிதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை தள்ளி போட வைக்குங்க. நீங்க கொஞ்சம் முழு கவனத்தோடு ஈடுபட்டீங்கன்னா சிறப்பான பலன்களை பெறலாம். உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த சமயத்துல மூட்டு வலி, முழங்கால் வலி அப்படின்னு ஏதாவது வலி இருக்கிற மாதிரியே இருக்கும். முக்கிய புள்ளிகளை இந்த காலகட்டத்துல பகச்சிக்காதீங்க.
பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புதிய முயற்சிகளை யோசித்து செயல்படுறது நல்லது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு போட்டிக்கு மத்தியில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு குறைந்து காணப்படலாம். உங்களோட பணிகளை சிறப்பா நீங்க செய்யுங்க. உங்களுக்கான பலன் கட்டாயம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு கடின உழைப்பின் மூலமும் முயற்சி செய்வதன் மூலமும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவ மாணவிகளுக்கு விருதுகளும் வெற்றி செய்திகளும் வந்து சேரும் சிறப்பான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு இந்த மாதம் பரபரப்பா செயல்பட்டு பாராட்டுகளை பெறக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளின் லட்சியங்களை நிறைவேற்ற பாடுபடக்கூடிய மாதமும் இந்த மாதம் தாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.